வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ துஷார் அஷோ அரோரா காதல் வந்து உண்மையா பொய்யா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட துஷார் வந்து அரோரா கிட்ட when I thinking about you I am very nervous, so I mean love with you அப்படின்னு ஏதோ ஒரு இங்கிலீஷ் சொன்னார். அந்த பொண்ணு வந்து ரொம்ப கோவப்பட்டாங்க. நீ வந்து என்னோட சின்ன பையன், நீ என்ன இப்படிலாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை நான் அப்படி நினைக்கவே இல்லை, ஒரு ஃப்ரெண்டாக தானே நினைச்சேன், நீ கிளம்பு கிளம்பு, என்ன என்னை தனியாக விடு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் ஒரு மாதிரி பேசி இது பண்ணாரு. ஆனால் சமாதானம் ஆகலை அவங்க. பட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க இதில் நடந்திருக்கு. ஏன் இவர் அவர் பேர் என்ன, திவாகருக்கு பிளைன் கிஸ் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் கம்ருதீனோட க்ளோஸாக பழகுறாங்க. ஸோ அரோரா வந்து உள்ள வந்து என்ன மாதிரி கண்டென்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க வந்து இப்போ வந்து இது இவரோட நம்ம அவர் பேர் என்ன, எஃப்ஜே, இவங்க நம்ம துஷாரு, Sabari, இவங்கள்ட்ட ஆதிரை, இவங்கள்ட்ட பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து இப்படிலாம் கேம் விளையாடணும்னு நினைக்கிறேன், பட் எனக்கு விளையாட முடியல அப்படின்னு ஏதோ ஒரு கதை சொல்றாங்க. பட் அதில் இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. துஷார் என்கிற நபர் அவர் என்னவா இருக்கார் அப்படின்னா கேப்டனா இருக்கார், தலை அவர் தான். ஆனால் அவர் வந்து இப்போ ஐ மீன் லவ் வித் யூன்னு அவங்கள்ட்ட சொல்லும்போது இது என்னடா புது பொருளியா இருக்கு அப்படிங்கிறீங்களா? அது அப்படிதான் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு துஷார் வந்து வேற மாதிரி ஒரு கதையை எடுத்துட்டு இருக்காரோ அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஒரு அதாவது அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா உட்காந்துருப்பாங்க, அக்காம்பாங்க தம்பிம்பாங்க, இவர் அக்கான்னு கூப்பிட்டு அவங்க அவங்க தம்பின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப என்னன்னா அவருக்கு வந்து ஒரு காதல் மெலிந்து விட்டதோ அப்படின்னு சொல்லி ஒரு இது அதை வந்து கட் பண்றாங்க அரோரா. இப்ப நானும் Kamrudin கூட ரொம்ப க்ளோஸ் தான், அவன் என்னோட வயசுல பெரியவன். ஆனாலும் அவன்கிட்ட நான் வந்து அவன் எங்கேயா நான் லவ் சொல்லிடுவானு ஒரு பயத்துல வாழ பண்ண வேண்டியதா இருக்கு, நீயும் அப்படிதான் இருக்கிற, உங்களெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. நான் வந்து ரொம்ப அதாவது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸா நினைச்சு எல்லாரோடையும் விளையாடலாம்னு நினைச்சேன், ஆனா நீங்களாம் என்னப்பா இப்படி காதல் கீதல்னு சொல்லி எங்களை உயிரை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையில இந்த எட்டு ஒன்பது நாட்களாக என்ன நடந்தது அப்படின்னா, முதல்ல வந்து தம்பி அக்கான் தான் கூப்பிட்டுருந்தாங்க ஒரு நாலஞ்சு நாள். லாஸ்ட் ஃப்ரைடேல இருந்து அவங்களோட நெருக்கம் அதிகமாச்சு, ரொம்ப உட்காந்துக்கிறாங்க, க்ளோஸா படுத்துக்கிறாங்க, ஜாயின் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. பட் இது அக்கா தம்பியா அப்படின்ற ஒரு டவுட் வந்து நமக்கே வந்துச்சு. ஆனா இப்போ வந்து கிட்டத்தட்ட நேற்று இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அது ஒரு லவ் மாதிரி கன் கன்வெர்ட் ஆச்சு. ஆனா அதை கட் பண்றாங்க அரோரா. அது எதுக்காக அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு, நான் வந்து உன்னை தம்பியா தான் நினைச்சேன், நீ ஏன் இப்படி பண்றங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. அதே போல கம்ருதீனோட அவங்க க்ளோஸா பழகினாங்க, அது கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தானே தவிர காதல் கிடையாது. அவன் என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கான், நீயும் அப்படிதான் நினைக்கிற, அதுல நான் வந்து இங்க வந்து நல்லா விளையாடணும்னு நினைக்கிறேன். அதே போல நான் இப்போ சூப்பர் ஹீரோஸ் வீட்டுல இருந்தா என்ன இங்க இந்த வீட்டுக்கு அமிச்சாங்க, இந்த வீட்டுக்கு அமிச்சா கூட நான் பாட்டு என் வேலை என் வேலையை பாக்குறேன். அவங்க பெரிய ரீசன்லாம் சொன்னாங்க. நான் வந்து ரம்யாவை அம்மான்னு கூப்பிட்டேன். அந்த மாதிரி உறவுகளா கூப்பிடும்போது அதுல என்ன ஆகுதுன்னா வேற சில பிரச்சனைகள் வருது. அதனால எனக்கு எந்த உறவும் வேண்டாம், எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாவே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுல இன்னொரு பிரச்சனை என்ன, ரம்யா அப்போ வந்தாங்க, உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். துஷார் இவரு எஃப்ஜே தமாஷுக்கு சொல்ல அந்த பொண்ணு கிளம்பி போயிடுச்சு, வேண்டாம் நமக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்காக இதை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதே போல இவர் வந்தார், நம்ம Sabari, ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க. இவன் இவரே கமருதீனே வந்தாரு. அவங்க என்னை பார்த்தா ஏதோ பேசிட்டு இருக்காங்க, நான் போனது நிறுத்திட்டாங்கன்னு சொல்லி இவங்க கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட், அது நம்ம பின்னாடி வருவோம். ஸோ இப்படி அவங்க இவங்களோட எதிர்பார்ப்பு, அதாவது அரோராவோட எதிர்பார்ப்பு என்னன்னா எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்லியா பழகணும், நம்ம ஏன் உறவு சொல்லி பழகணும். பார்வதி சொன்னாங்க பாரு, எனக்கு நான் யாருக்கும் அண்ணியும் கிடையாது, மாமியாரும் கிடையாது, அம்மாவும் கிடையாது, என்ன யாரும் அப்படிலாம் பார்க்காது, கண்டஸ்டன்ட் அவ்வளவுதான் அப்படின்னு அன்னைக்கு சொன்னாங்க. அது எனக்கு பிடிச்சிருந்தது. அவங்க என்னதான் வந்து ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் இல்லைன்னாலும் அவங்க உண்மையா இருக்காங்க. பட் அதே மாதிரி எல்லாரும் ஏன் இருக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு துஷார் வெர்சஸ் அரோரா வந்து ஃப்ரெண்ட்லியா தான் இருக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். காதல் இருக்கிறது வாய்ப்பு இல்லை. ஒருவேளை கம்ருதீனோட அவங்க வந்து லவ் கண்டென்ட் கொடுக்க போறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனால் Kamrudin வந்து சில விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்காரு, பட் அவங்க வந்து பெருசா சப்போர்ட் பண்ணல. அது வந்து அப்சரா கிட்ட அவர் பேசிட்டு இருந்தார். என்ன பேச அப்சரா கிட்ட சொன்னாரு, நீ அரோரா பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நல்ல பொண்ணு தானே, என்னாச்சு அப்படின்னு. இல்ல இல்ல என்னை பத்தி அங்க பேசிட்டு இருக்காங்க போல இருக்கு, நான் சில விஷயங்கள் அவர்கிட்ட ரொம்ப க்ளோஸா பேசிட்டு இருந்தேன், ஆனா அவ வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ற மாதிரி தெரியுது அப்படின்னு. அவனுக்கு சொல்லட்டுமா அப்படின்னாங்க. என்ன வெளியில இருந்தா நீ வெளியில கூட்டு போகலாம், பேசலாம், என்னென்ன பண்ணலாம். இங்க வந்து நீ அதை ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா சொல்லாத, வெளியில போய் பேசிக்கோ. ஆனா இங்க பேசுனீங்கன்னா அது எமோஷனல் கான்டாக்ட் ஆயிரும், இங்க போன் கிடையாது, எதுவும் கிடையாது, நீ வேற யார்ட்டையும் அந்த இதையும் சொல்ல முடியாது, அதனால அது சொல்லாத, விட்டுரு, அந்த ரிலேஷன்ஷிப் மேட்டர்லாம் இங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்சரா சொல்றாங்க. அந்த பொண்ணு எவ்வளவு அடிபட்டு இருந்தா அதை சொல்லுவாங்க அப்படிங்கறத பாருங்க. ஸோ லவ் கண்டென்ட் அப்படிங்கிறது சாதாரணமா நம்ம சொல்றோம். இப்போ லாஸ்ட் செவன்த் சீசன்ல வந்து ரவீனா, மணி, நிக்சன், அவங்க பேர் என்ன, ஐஷா, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. போன வருஷம் கூட இருந்தது, ஆனால் பெருசா தெரியல. இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல அது தெரியுது அப்படிங்கிறச்ச ரெண்டு மூணு காதல் இருக்கு, ரெண்டு மூணு இது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் எஃப்ஜே அண்ட் ஆதிரை இவங்க லவ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கா இது போடுது. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சு பண்றாங்களா, தெரியாம பண்றாங்களா, இல்ல கண்டென்ட்டுக்காகவே பண்றாங்களா அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஏன்னா இங்க இப்போ இங்க இருந்து லவ் பண்ணிட்டு கல்யாணம் போன பவுனிலாம் இருக்காங்க, பவுனி அவங்களாம் இருக்காங்க. ஆனா இங்க வந்து இது உண்மையா நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது ஒரு குழப்ப நிலையாவே இருக்கு. பட் துஷார் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சின்ன பையன், சின்ன பையன். அவங்க அந்த பொண்ணு அரோரா வந்து ரெண்டரை வயசு மூணு வயசு டிஃபரன்ஸ். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க அப்படின்னு. இப்போ வந்து ஆதிரை அரோரா இவங்க இப்போ திருப்பியும் அதை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா மற்றவங்களாம் இருந்ததுனால அதை ஆரம்பிக்கல, இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ லவ் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து அவங்க லைஃபுக்கு உதவாது. நீ இது சும்மா கண்டென்ட்டுக்காக தான் உதவும். அதை முதல்ல புரிஞ்சு புரிஞ்சு விளையாடணும் இவங்கெல்லாம். அதே போல இது இது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் போச்சுன்னா இதை கண்ட்ரோல் பண்ணணும் பிபி டீமும். ஏன்னா பிக் பிக் பாஸ்னாலே இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி நிறைய தவறான உதாரணங்கள் ஓடிட்டு இருக்கு. நம்மளாம் ரிவ்யூவரா வந்து அதை பார்க்கும்போது நம்ம கோவம் வருது. ஆனா இவங்கெல்லாம் பண்றதை பார்த்தா நம்ம கடுப்பாது. ஒன்றும் இல்லை, துஷார் வந்து பார்வதி கிட்ட சண்டை போடும்போது நீ என்ன படிச்சா, எட்டாவது படிச்சா பன்னெண்டாவது படிச்சா அப்படின்னு கேட்கறாங்க. நீ குழந்தை தானே போடா, நீ எல்லாம் கேப்டனா அப்படின்றாங்க. அவன் அதுக்கு வந்து ஒரு துடுக்கா பதில் சொல்லிட்டு வரான். இருந்தாலும் நமக்கு அது ரொம்ப கோவம் வருது. அதே போல இப்ப இவன் எஃப்ஜே இருக்கான் இல்லையா, அவன் அங்க விளையாடிட்டு இருக்கும்போது அவங்க தப்பான இடத்துல கை வச்சிட்டாங்க பார்வதி அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட். அதே போல வியன்னா மேல யாரோ வந்து கை வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணு. ஆனா அவங்க அந்த பொண்ணு பெருசா இருக்க கேம் is game அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி எல்லாமே வந்து ஒரு மாதிரி போனாலுமே இதுல இதுல இருக்கிற கண்டென்ட் அப்படின்னு பார்க்கும்போது இது இதெல்லாம் நம்ம பேசலாமா வேண்டாமா? ஏன்னா இப்ப நமக்கு தெரிஞ்ச நபர்கள், நம்ம க்ளோஸா இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் இந்த கண்டென்ட்டை பார்த்தாங்கன்னா என்ன இந்த ஆள் கூட இப்படி பேச ஆரம்பிச்சானே அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ நம்ம பிக் ஆஸ் எ ரிவ்யூவரா நம்ம சில விஷயங்கள் பேசிதான் ஆகணுங்கிற மாதிரி தான் சூழல் இருக்கு. ஆனால் இதெல்லாம் பேசலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் நம்ம யோசிக்க வேண்டியது. இப்போ அரோரா அரோரா வெர்சஸ் துஷார் லவ்னா அது வந்து அவங்க கோவமா பேசுறாங்க. பட் அது இன்டென்ஷனா கண்டென்ட்டா நம்ம பேசிதானே ஆகணுங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ எஃப்ஜேவும் ஆதிரையும் ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. நேற்று இன்னைக்கும் ஆதிரையோட புலம்பல்னா அந்த பையன் அவன்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எதுவும் சமாதானப்படுத்தணும் கொஞ்சம் மத்தியானம் நினைக்கிறேன் இந்த டாஸ்க்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ இப்படி எல்லாருமே இந்த காதல்னா அது ஊடலும் கூடலும் ஏதோ வள்ளுவர் குரல் கூட சொல்லியிருக்காருல, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி இப்ப துஷார் அரோரா வந்து ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப அரோரா அரோராவோட பேசிட்டு இருந்த துஷார் எழுந்து போயிட்டார். இப்ப Kamrudin வந்து உட்காந்துருக்காரு. ஸோ இதை நான் மறுபடியும் பார்க்கணும் போல் இருக்கு. ஸோ அதனால காதல் கதையெல்லாம் இல்லாம நீங்க உங்க கண்டென்ட்டை பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்படி பார்த்தாதான் இவங்கெல்லாம் ஜெயிக்க முடியும். பட் இல்லை அப்படின்னா திரும்பவும் பழைய குருடி கதவை தரடிங்கிற மாதிரி அவங்க அதுக்குள்ளே இருந்தாங்கன்னா சீக்கிரம் வெளில போயிட வேண்டியதுதான். பெருசா அதை லவ் கண்டென்ட் பண்ண யாரும் பெருசா வெற்றி பெற்ற மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை பிக் பாஸ்ல. அப்படியாவது இருந்தா நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியல. கண்டென்ட் வைஸ் இது வந்து சூப்பரா இருக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய இது. உங்க யாருக்காவது ஏதாவது இந்த இதுல சந்தேகங்கள் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone. அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். நன்றி.